கார்த்திக் தீபா சீரியல் பிப்ரவரி 29 நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம ரியா வந்துட்டு ஆனந்தை ஹக் பண்ணுறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு ரியா, எதுக்கும் கவலைப்படாத, நாளைக்கு 9 மணிக்கு உன்னுடைய கழுத்தில் நான் தாலி கட்டுவேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியா சொல்கிறாங்க, நீங்கள் தாலி கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம போயிட்டு உடனேயே அத்தை கிட்ட சொல்லுவோம், அத்தை கூப்பிட்டா கண்டிப்பாக அவர் வந்து தான் ஆகணும் அப்படின்ட்டு மீனாட்சி நேராக அபிராமியை போய் பார்க்குறாங்க. அபிராமி கேட்குறாங்க, என்னாச்சு மீனாட்சி அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, அத்தை உங்கள் புள்ள ஆனந்த் வர முடியாதுன்னு சொல்கிறாரு, ஏதோ முக்கியமான மீட்டிங்கா அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, நான் கூப்பிட்டா வராமையா இருப்பான், இந்த நான் கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு நேராக ஆனந்துக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ரியா கேட்குறாங்க, என்னாச்சுங்க, யார் கால் பண்ணுறா அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, அம்மா வந்து கால் பண்ணுறாங்க, மீனாட்சி வந்து அம்மா கிட்ட ஏதாவது சொல்லியிருப்பா போல அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, ஏதாவது சமாளித்து நாளைக்கு வர முடியாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. ஆனந்தும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக அபிராமியோட கால் அட்டன் பண்ணி சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்க, அப்போ அபிராமி சொல்கிறாங்க, என்னப்பா நாளைக்கு வர முடியாதுன்னு சொன்னியாம்ல அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, அம்மா நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்மா, என்னால் அந்த மீட்டிங்கை ஸ்கிப் பண்ண முடியாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, என்னப்பா நாளைக்கு சுமங்கலி பூஜை, உன் பொண்டாட்டி உனக்காக காத்துக்கிட்டு இருப்பா, வீட்டில் எல்லாருமே ஒன்றா இருக்காங்க, நீ மட்டும் வராமல் இருந்தா மீனாட்சி பாவம் இல்லைப்பா அப்படின்னு. உடனே ஆனந்த் சொல்கிறாரு, சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம மீனாட்சி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, சொல்கிறவங்க சொன்னால் தான் கேட்குறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா ரியா கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு ரியா, நாளைக்கு நம்மளுடைய கல்யாணம் நடக்காது அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியா சொல்கிறாங்க, என்னாச்சுங்க அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இது மாதிரி ரியா, என்னால் வந்து நாளைக்கு வீட்டுக்கு தான் போக முடியும், இல்லைன்னா அம்மா வந்து என்னை திட்டுவாங்க, அம்மா ரொம்ப பாவம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலை சுமங்கலி பூஜை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நம்ம மீனாட்சி வந்து ஆனந்தை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி போய் பேசுகிறாங்க. ஆனால் ஆனந்த் சரியாக பேசவே இல்லை நம்ம மீனாட்சி கிட்ட. இதனால் நம்ம மீனாட்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம தீபாவுக்கும் கார்த்திக்கும் சடங்கு நடக்குது. அப்போ நம்ம கார்த்தி வந்து தீபாவோட கழுத்தில் வந்து தாலி போட்டு விடுறாரு. அடுத்ததாக காலில் மெட்டி போட்டு விடுறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம தர்மலிங்கம், மைதிலி, ஜானகி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவங்களுமே வந்து அந்த சடங்குக்கு வந்திருக்காங்க. நம்ம தீபா அவங்கள பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ நம்ம தீபா யோசிக்கிறாங்க, எல்லா என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுறாரு, ஆனால் என்னை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாரே அப்படின்னு தீபா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆனந்த் வந்து மறுபடியும் கிளம்புறாரு. அப்போ நம்ம மீனாட்சி கேட்குறாங்க, என்னங்க பூஜை முடிஞ்சு இவ்வளோ நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் கிளம்புறீங்களே, 2 நாள் தங்கிட்டு போகலாம்ல அப்படின்னு. ஆனால் ஆனந்த் சொல்கிறாரு, என்னால் தங்க முடியாது மீனாட்சி, ரொம்ப முக்கியமான மீட்டிங்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஸோ இதை பார்த்துட்டு மீனாட்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.